வணக்கம். வேலை பறிபோனதும், ஏங்க நடந்தது நடந்து போச்சு, இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா எப்படி, வேற ஏதாவது வேலைக்கு முயற்சி பண்ணுங்க என்றாள் மீனாட்சி. இருபது வருஷமா இந்த கம்பெனிக்கு உழைச்சிருக்கேன். திடீர்னு ஒரு நாள் ஆள் குறைப்புன்னு சொல்லி வெளியில அனுப்பிட்டாங்க. இதை என்னால ஜீரணிக்கவே முடியல என்றான் சுவாமிநாதன். உங்க வருத்தம் எல்லாம் சரிதான். ஆனா நீங்க சீக்கிரமே வேற வேலை தேடிக்கலைன்னா நம்ம சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட வேண்டிய நிலைமை வந்துடும். அப்புறம் பிள்ளைங்க படிப்பெல்லாம் வேற இருக்கு. வேற முயற்சிக்கு வேலை வேற வேலைக்கு முயற்சி பண்றேன். ஆனா நீ கவலைப்பட வேண்டாம். செட்டில்மெண்ட் பணம், பிஎஃப் பணம் எல்லாம் தான் இருக்கே. இப்போதைக்கு பண பிரச்சனை எதுவும் இருக்காது. அடுத்த சில வாரங்கள் சுவாமிநாதன் மும்முரமாக வேலைக்கு முயற்சி செய்தான். பெரும்பாலான நிறுவனங்களிலிருந்து பதிலே வரவில்லை. ஒன்றிரண்டு நிறுவனங்களிலிருந்து நேர்முகத்துக்கான அழைப்பு வந்தது. ஆனால் அவனை அவர்கள் தேர்ந்தெடுக்கவில்லை. எல்லாருமே இருபது வருஷமா வேலை செய்யற உங்களை ஏன் வேலையை விட்டு அனுப்பிச்சாங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உங்களை மாதிரி அனுபவம் உள்ளவங்களை அனுப்ப மாட்டாங்களேன்னு கேக்குறாங்க. என்ன மாதிரி அனுபவம் உள்ள சில பேரையும் வேலை விட்டு அனுப்பிட்டாங்கன்னு சொன்னா கூட அவங்க அதை ஏத்துக்கிற மாதிரி தெரியல. என்கிட்ட ஏதோ குறை இருக்குன்னு நினைக்கிறாங்க என்றார் சாமிநாதன் மனைவியிடம். எல்லாரும் அப்படி இருக்க மாட்டாங்க. உங்க நிலைமையும் உங்க திறமையும் புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேலை கொடுக்கறவங்க யாராவது இல்லாம போக மாட்டாங்க என்றாள் மீனாட்சி. பார்க்கலாம் என்றான் சுவாமிநாதன். ஆனால் அவன் குரலில் நம்பிக்கை தொனிக்கவில்லை. அதன் பிறகு வேலைக்கு முயற்சி செய்வதில் சாமிநாதன் அவ்வளவாக ஆர்வம் காட்டவில்லை. மீனாட்சி சில முறை சொல்லி பார்த்துவிட்டு ஓய்ந்து விட்டாள். ஒரு வருடம் கழிந்து ஒரு நாள் மீனாட்சி அவனிடம் கேட்டாள், என்னங்க நீங்க வேலைக்கு முயற்சி செய்யறதையே விட்டுட்டீங்க போல இருக்கே. முயற்சி செஞ்சு என்ன பிரயோஜனம்? எதுவும் நடக்க மாட்டேங்குது. கையில இருக்கிற பணத்தை வச்சுக்கிட்டு இப்படியே காலத்தை ஓட்ட வேண்டியதுதான். நீயும் சிக்கனமா தானே குடித்தனம் நடத்திட்டு இருக்க என்றாள் சாமிநாதன். ஏங்க, நம்ம குடும்பத்துல எல்லாருக்கும் தேவையான அளவுக்கு விஷம் வாங்க எவ்வளவு பணம் வேணும் என்றாள் மீனாட்சி. பொங்கி வந்த அழுகையும் ஆத்திரத்தையும் அடக்கி கொண்டு, என்ன மீனாட்சி இது என்றான் சாமிநாதன் அதிர்ச்சியுடன். இந்த ஒரு வருஷமா நமக்கு வருமானமே இல்ல. ஆனா வீட்டு வாடகை, மளிகை சாமான் விலை, பள்ளிக்கூட கட்டணம் எல்லாம் ஏகமா ஏறி போச்சு. இனியும் ஏறிக்கிட்டே தான் இருக்கும். நம்ம கையில இருக்கிற பணம் இன்னும் எவ்வளவு வருஷத்துக்கு அல்லது மாசத்துக்கு வரும்னு தெரியல. பணம் எல்லாம் தீர்ந்து போன பிறகு எல்லாரும் விஷம் குடிச்சு செத்துடலாம்னா அப்ப விஷம் வாங்க கூட நம்ம கிட்ட காசு இல்லைன்னா என்ன செய்யறது? அதான் கேட்டேன் என்று சொல்லிவிட்டு கோபத்துடன் உள்ளே போய்விட்டாள் மீனாட்சி. சாமிநாதன் யோசிக்க ஆரம்பித்தான். இரண்டு மாதங்களுக்கு பிறகு ஒரு நாள் வெளியே போய்விட்டு வீட்டுக்கு திரும்பிய சாமிநாதன், மீனாட்சி எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, நல்ல கம்பெனி, நல்ல சம்பளம் என்றான் உற்சாகத்துடன். எனக்கு தெரியும் உங்க திறமைக்கும் அனுபவத்துக்கும் நல்ல வேலை கிடைக்காம போகாதுன்னு என்றாள் மீனாட்சி உற்சாகத்துடன். நீ அன்னைக்கு விஷம் குடிச்சு சாக வேண்டிய நிலைமைதான் வரும்னு பேசினப்போ எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. அப்புறம் தீவிரமா முயற்சி செஞ்ச அதன் பலனா.